மாமல்லபுரம் அருகில் உள்ள திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது இந்த மாநாடு சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாநாடு நடைபெறவில்லை என்று அனைத்து பொதுமக்களும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அனைத்து கட்சிகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த வகையிலே கிட்டத்தட்ட பதினைஞ்சு லட்சத்திற்கு மேல் மேல் இங்கே இளைஞர்கள் மக்கள் கூடினார்கள் அது மட்டுமல்ல கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு லட்சம் தொண்டர்கள் இந்த திடலுக்கு வர முடியாத அளவில் இந்த பகுதி முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய எங்கள் கட்சியினுடைய அனைத்து நிறை நிர்வாகிகள் அதிலும் குறிப்பாக முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் ஏ கே மூர்த்தி அவர்கள் தலைமையிலே அது இல்லாமல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆரோகம் அவர் இணைந்து சேர்ந்து இந்த பகுதியில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளும் இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்து இந்த திடலை பிரம்மாண்டமான ஒரு திடலாக மாற்றினார்கள் இந்த மாநாட்டின் சிறப்பு கர்நாடகா ஆந்திரா கேரளா மகாராஷ்டிரா ராஜஸ்தான் மலேசியா சிங்கப்பூர் இதிலிருந்து சொந்தங்கள் வந்தார்கள் கலந்து கொண்டார்கள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இதில் பல மாநிலங்களிலிருந்து வரைகின்றார்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் இந்த மாநாட்டை நாங்கள் சிறப்பாக நடத்தியிருக்கின்றோம் இப்போ மாநாட்டுக்கு பிறகு இப்பொழுது இந்த பகுதி இந்த திடலை சுத்தப்படுத்துவதற்காக இங்கே நாங்கள் வரைகி தந்திருக்கின்றோம் ஆனால் இது மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அது இல்ல இங்கே சுற்றுச்சூழலை சுத்தமாக வைக்க வேண்டும் என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா உடைய தொடர்ந்து ஆலோசனை வழிகாட்டுதல் அடுத்த இரண்டு நாட்களில் இந்த பகுதி மிக தூய்மையாக இதற்கு முன்பு எப்படி இருந்ததோ அதே போன்று இருக்க வேண்டும் என்று எங்கள் என்னுடைய மேற்பார்வையிலே இந்த வேலைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய எங்கள் கட்சியை சார்ந்த அனைத்து நிலை மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் அதே போன்ற ஒன்றிய நகர கிளை செயலாளர்கள் அது மட்டுமல்ல அனைத்து மாநில நிர்வாகிகள் வன்னியர் சங்க நிர்வாகிகள் சாமுசார் நிர்வாகிகள் அது மட்டுமில்ல ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திற்கு ஒரு நிர்வாகிகளை நியமனம் செய்தோம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளரை நியமனம் செய்தோம் அத்தனை பேரும் கடந்த ஒன்றரை மாதம் காலமாக கடுமையாக உழைத்து இந்த மாநாட்டை வெற்றி பெற வைத்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன் இந்த மாநாட்டின் நோக்கம் சமூக நீதி தமிழ்நாட்டில் ஒன்பது விழுக்காடு இட ஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் அதற்கு தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே எடுக்க வேண்டும் என்ற நோக்கம் நிச்சயமாக எடுக்க வைப்போம் இந்த மாநாட்டினுடைய பலத்தை பார்த்து உற்சாகத்தை பார்த்து முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் இல்லையேன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள் அந்த வகையிலே சமூக நீதிக்காக அதே போன்று இந்த அடிப்படையில எடுத்து வன்னியர் உள்ளிட்ட அதே போன்று அதே நிலையில் இருக்கின்ற குறிப்பாக மீனவர்கள் முத்திரையர்கள் யாதவர்கள் அது போன்ற அத்தனையோ முக்குலத்தோ போன்ற எவ்வளோ சமுதாயங்கள் பின்தங்கிய நிலையில் நாடார்கள் போன்ற எவ்வளவு சமுதாய பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள் அது மட்டும் அதில் சிறு சமுதாயங்களாக சலவை தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள் மலை கூறவர்கள் இருக்கின்றார்கள் எத்தனையோ வேட்டுவாக ஒன்றுகள் போன்று முன்னேறாத இந்த இடஒதுக்கீட்டில் பயன்பெறாத எவ்வளவு சமுதாயங்கள் இருக்கிறது அவர்களுக்கு அனைவருக்கும் இந்த இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே சர்வே எடுக்க வேண்டும் அது மட்டுமில்ல மத்திய அரசு இந்த கிரீமி லேயர் முறையை அகற்ற வேண்டும் ஐம்பது விழுக்காடு அந்த இடஒதுக்கீடு உச்சவரம்பை அதை அகற்ற வேண்டும் அதே போன்று நம்முடைய துறையிலே இடஒதுக்கீடு பெற வேண்டும் இது போன்ற கோரிக்கைகள் வலியுறுத்தி தான் இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்றது இனி எங்களுடைய பயணம் தொடர்ந்து தொடரும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகள் அதே போன்று தமிழக அரசுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன் முக்கியமாக காவல்துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன் இவ்வளோ பெரிய மாநாட்டை ஒரு சின்ன பிரச்சனை இல்லாமல் மிக சிறப்பாக எங்களுக்கு ஒத்துழைத்த காவல்துறை உயர் அதிகாரியிலிருந்து கீழ்மட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி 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 காரணம் அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இவ்வளவு பெரிய சிறந்த முறையிலே இந்த மாநாட்டை நடத்த முடியாது மீண்டும் சொல்கின்றேன் இது ஏதோ அந்த மாநாடு இது தேர்தலுக்காக அரசியலுக்காக கூட்டணிக்காக நடத்தவில்லை சமூக நீதிக்காக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் குறிப்பாக பழங்குடி மக்கள் பட்டியலின மக்கள் மிக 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 பின்தங்கிய மக்கள் பின்தங்கிய மக்கள் சிறுபான்மை மக்கள் அனைத்து நிலையில் உள்ள அடித்தள மக்கள் ஒரே நிலையில் இருக்க வேண்டும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே சமூக நீதிக்காக நடத்திய மாநாடு வெற்றி வெற்றி வெற்றி